ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு vlog video தான். இன்றைக்கி என்னென்னா, என் பையனோட யோகா காம்படிஷனுக்கு நாங்கள் போயிருந்தோம். அங்கே நடந்ததை பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்த்துக்கு பக்கம் இருப்பாங்க. அந்த அளவு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த காம்படிஷனில் வந்து கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் கூட என்னமோ சாதாரணமாக இருக்கும்னு நினச்சி தான் போனோம். பட் ஆனால் அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ண சொல்லிட்டாங்க. அதை வந்து அவரே ஃபில் பண்ணிட்டார். ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம அடுத்தது வந்து yoga compitation ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து குத்து விளக்கு ஏற்றி ஃபங்க்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது யார் நடத்துகிறாங்கன்னு பார்த்திங்கன்னா, Tamil Nadu Yoga Association Olympic Creations அவங்களுமே. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, பூர்ணமதி யோகாலயா அப்படிங்கிறவங்களுமே சேர்ந்து வந்து இந்த இதை வந்து நமக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ரொம்ப நீட்டாக பண்ணாங்க. இவ்வளோ க்ரௌடை சமாளிக்கிறதுனா சின்ன வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னமோ ஸ்ட்ரென்த்து ரொம்ப கம்மியாக தான் தெரிஞ்சுது ஸ்டார்ட் பண்ணும்போது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலாக வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம்தான் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா அவ்வளோ குழந்தைங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்கனாலேயே சமாளிக்க முடியல. ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்தும் யோகா டீச்சர்ஸும் வந்திருந்தாங்க. அவங்க பண்ண யோகா எல்லாமே அதாவது ஸ்கூல் படி தான் வந்து ரேங்கிங் எடுத்தாங்க. எப்படின்னா, எத்தனை குழந்தைங்க வராங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க, அந்த குழந்தைகளுக்கு தனித்தனியாக மார்க் கொடுக்குறாங்க. அந்த குழந்தைகளோட மார்க்கை வச்சு தான் எந்த ஸ்கூல், எந்த குழந்தை, எந்த ஸ்கூல் ஒரு ஸ்கூல் எடுத்தாங்கன்னா அந்த ஃபுல் ஸ்கூலை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுனாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரேங்க் அடிப்படையில் நிறைய ஸ்கூல்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க, நிறைய குழந்தைகளும் கலந்துக்கிட்டாங்க. குழந்தைகளோட ரேங்க்கு தான் வந்து அந்த ஸ்கூலோட இதை வந்து நிர்ணயிக்குது. அப்படி தான் வந்து ஃபைனல் ட்ராஃபி எல்லாமே கொடுத்தாங்க. இங்கே எல்லா குழந்தைகளுக்குமே வந்து மெடலும் சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. ஓகேங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
இவங்க வந்து மகாலட்சுமி. இதுக்கு முன்னாடி பண்ணது இவங்க பொண்ணு தான். இவங்க அம்மா பொண்ணு ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேருமே. அந்த பொண்ணு ரொம்ப அவ்வளோ அழகாக பண்ணுச்சு. இவங்களுமே வந்து இவங்களோட ஏஜுக்கு இவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது இவங்களுக்கும் நம்ம ஒரு நல்ல கிளாப்ஸ் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அடுத்தது என்னென்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இன்னும் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, எவ்வளோ மெடல்ஸ் கொடுத்தாங்க, எவ்வளோ பேர் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அடுத்தது என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்திங்கன்னா இவர் தான் என்னோடய பையன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. இவன் ஏற்கனவே நான் கிளாஸ் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அது போக நிறைய ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கான், நிறைய காம்படிஷன்லேயும் வின் பண்ணியிருக்கான். அவனுக்காக ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து இவனுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே போய் பார்த்தா கிட்டத்தட்ட 1000 குழந்தைகளுக்கு பக்கம் இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை கொஞ்சம் கூட. பட் ஆனாலும் இவன் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பண்ணான். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழந்தைக பண்ணுறதை பார்த்து ரசிக்கிறதா நமக்கு இதை விட நமக்கு வேறு என்ன வேணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லாருமே வந்து அவங்கவுங்க இப்போ குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு கண்டு அதை வந்து நீங்கள் நல்லா அதில் கிளாஸில் சேர்த்தி விடுங்க. நல்லா ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாமே சேர்த்தி விடுங்க.
என்கரேஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அந்த குழந்தைகள் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இவனோடது முடிஞ்சுது. அடுத்து நான் ஸ்கூல்லெல்லாம் ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்தும் நிறைய குழந்தைகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்ட்டு. எல்லா குழந்தைகளுமே அவங்கவுங்களோட திறமைகளை வெளிப்படுத்தினாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு ஷீட் கொடுத்துட்டாங்க, அப்ளிகேஷன் ஃபார்மு. அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே பாருங்கள், இது எத்தனை குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஊரில் இருக்கிற குழந்தைகளுமே வந்திருந்தாங்க. எல்லாத்துக்குமே பாருங்கள், இன்னுமே நமக்கு மதியம் 1 மணி ஆயுமே குழந்தைங்க வந்து வந்துட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு இடம் ஆச்சு, 2 இடம் 3 இடம் ஆச்சு. இப்போ 4 இடத்துல வந்து யோகா பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் வந்து அந்த இது என்ன இந்த மெடல் தான் இவனுக்கு கொடுத்தாங்க. பூர்ணமதி யோகாலயம் அப்படின்னு போட்டுட்டு அதில் வந்து இந்த ஒலிம்பிக்கில் இருக்கிற மாதிரி 5 வளையங்கள் போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு நாங்கள் லஞ்ச் வந்து இங்கேயே ப்ரொவைட் பண்ணாங்க எல்லாத்துக்குமே. அத்தனை குழந்தைகளுக்குமே லஞ்ச் இங்கேயே ப்ரொவைட் பண்ணி ரொம்ப அழகாக லைனாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சத்தம் இல்லாமல் ரொம்ப அமைதியான முறையில் இந்த இது வந்து நடந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக ரொம்ப அழகாக எந்த ஒரு குழந்த பிளேட்டில் கூட வேஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியே இல்லாமல் அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு ரொம்ப காரம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அத்தனை குழந்தைகளுமே அவ்வளோ வயிறார சாப்பிட்டாங்க. எல்லா ஸ்கூல்லேருந்து குழந்தைகளும் டீச்சர்ஸும் யோகா மாஸ்டர்ஸ் எல்லாருமே அதை தான் சாப்பிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது லஞ்சு. லஞ்ச் முடிச்சோடனே அடுத்தது வந்து நம்ம வந்து எண்டிங் செக்ஷனுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு ட்ராஃபி வந்து எவ்வளோ பெருசு பெருசாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இருக்குன்னு நாங்களே எதிர்பார்க்கவே இல்லை. இது எப்படின்னா இந்த பெரிய ட்ராஃபி எல்லாமே ஸ்கூல் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வர ஸ்கூலுக்காக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதெல்லாமே அதில் ஒரு சில ட்விஸ்ட்டு வச்சு அதில் இருக்கிறதுல பார்த்தாங்க. பாருங்கள் எவ்வளோ குழந்தைங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்லாம் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயந்தாங்க. கரெக்டுங்களா? இந்த மாதிரி தைரியமாக இத்தனை பேர்த்து முன்னாடி நம்ம தைரியமாக போய் பண்ணுறதுங்கிறத நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே நமக்கு வந்து எல்லா குழந்தைகளுக்குமே ட்ராஃபியும் அது போக பார்த்திங்கன்னா மெடலு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. பெரிய பெரிய ட்ராஃபி எல்லாமே ஸ்கூலுக்கு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், அந்தந்த ஸ்கூல் டீச்சர்ஸு யோகா மாஸ்டர்ஸு குழந்தைங்க போய் அந்தந்த ப்ரைஸை வந்து வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதே மாதிரி அடுத்த வருஷமும் இந்த பூர்ணமதி யோகாலயா வந்து அடுத்த வருஷமும் செய்யறதுக்கு இருக்காங்க. நீங்களும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? பாருங்கள், இந்த குழந்தைக்கு எல்லாத்துக்குமே மெடலு ட்ராஃபி அங்கேயே கொடுத்தாங்க. அதர் ஸ்கூல் இல்லாமல் நம்ம வெளி ஸ்கூல்லேருந்து வந்த குழந்தைகளுக்குமே கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. என் பையனுக்கும் மெடலும் சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பி. நாங்கள் போனோம், ரொம்ப ஹாப்பியாக நிறைவாக பார்த்துட்டு வந்துட்டோம், ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய என்னோடய வீடியோஸ் பார்க்கறக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.